Let the world hear his word.
நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். யோவான் 14வது அதிகாரம் 6வது வசனம். அநேக ஆண்டுகளுக்கு முன்பு சிறுவன் ஒருவன் தன் பெற்றோருடன் லண்டனுக்கு சுற்றுலா சென்றான். அங்கு இங்கிலாந்து மன்னரை காண அவன் மிகவும் விரும்பினான். ஆகவே அவனுடைய முழு குடும்பமும் அரண்மனைக்கு முன்பாக வந்து சேர்ந்தனர். மிகப்பெரிய கதவு அடைக்கப்பட்டிருந்தது. அந்த கதவுக்கு முன்பு படை வீரர்கள் காவலுக்கு நின்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் அந்த சிறுவனின் குடும்பத்தை உள்ளே செல்ல அனுமதிக்கவில்லை. அந்த சிறுவன் மிகுந்த ஏமாற்றம் அடைந்தான். ஆனாலும் அவன் நம்பிக்கை இழக்கவில்லை. அருகில் நின்று கொண்டிருந்த ஒரு போலீஸ்காரரின் உதவியை நாடினான். அவரும், தம்பி, நீ உள்ளே செல்ல முடியும் என்று எனக்கு தோன்றவில்லை, உள்ளே போக முடியாது என்று கூறிவிட்டார். அவன் அவ்வாறு அந்த போலீசிடம் பேசிக் கொண்டிருந்த போது மிக நேர்த்தியான ஆடை அணிந்திருந்த ஒரு மனிதன் அங்கே வந்தார். அவர் இந்த சிறுவன் போலீசிடம் பேசிக் கொண்டிருந்ததை பார்த்து அந்த சிறுவனிடம் சென்று, உனக்கு என்ன வேண்டும், நீ ஏன் போலீஸ்காரரிடம் பேசிக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுவன், நான் இங்கிலாந்து மன்னரை பார்க்க மிகவும் விரும்புகிறேன், நான் கண்டிப்பாக அவரை போய் பார்க்க வேண்டும், ஆகவே நான் உள்ளே செல்ல எனக்கு அனுமதி கிடைக்க வேண்டும் என்றான். அந்த மனிதன் சிறுவனின் கையை பிடித்துக் கொண்டு, நீ என்னோட கூட வா என்று அழைத்து கொண்டு போனார். அவர்கள் இருவரும் அரண்மனை கதவுக்கு அருகில் வந்தவுடன் படை வீரர்களும் வாயில் காவலாளர்களும் விழுந்தடித்துக் கொண்டு ஓடி வந்து கதவை திறந்து விட்டனர். அந்த மனிதன் சிறுவனை அரண்மனைக்குள்ளே அழைத்து கொண்டு போய் படிக்கட்டுகள் வழியாக நடத்தி சென்றார். அங்கிருந்த ஒருவர் கூட அந்த சிறுவனை தடுக்கவில்லை. இப்பொழுது சிறுவனுக்கு அரண்மனைக்குள்ளே செல்வதற்கு எவ்வாறு அனுமதி கிடைத்தது? அந்த சிறுவனை அழைத்து கொண்டு வந்த அந்த மனிதன் வேல்ஸ் நாட்டு இளவரசன். அவர்தான் இங்கிலாந்து மன்னனின் மகன். அந்த மனிதன் ஒருவருக்குத்தான் சிறுவனை தன் தகப்பனிடம் அழைத்து செல்லக்கூடிய அதிகாரம் இருந்தது. ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே ராஜாதி ராஜாவாக, சர்வாதிகாரியாக, ஒருவராய் சாவாமை உள்ளவராக, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிற பிதாவாகிய தேவனிடம் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து அல்லாமல் வேறு யார் மூலமாகவும் நாம் பிதாவிடம் சேர முடியாது. ஆகவேதான் இயேசு கிறிஸ்து, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று கூறினார். ஆம் பிரியமானவர்களே, நாம் பிதாவினிடத்தில் சேர தகுதி இல்லாதவர்களாக இருந்தோம். அவர் பரிசுத்தமான தேவன், நாம் பாவிகளாய் இருந்தோம். ஆனால் இயேசு கிறிஸ்து தமது சிலுவை மரணத்தினாலே நமக்கு ஒரு வழியை உண்டாக்கி கொடுத்தார். நம் பாவங்களை மன்னித்தார். நாம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பிதாவினிடத்தில் சேரும் ஸ்லாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் வரப்போகிற பேராபத்திற்கு தப்பி பிதாவாகிய தேவன் வாசம் பண்ணும் பரலோகத்திற்கு செல்ல வேண்டுமானால் நாம் இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்ள வேண்டும். அவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பு பெற்றவர்கள் மட்டுமே பிதாவினிடத்திலே செல்ல முடியும். இயேசு கிறிஸ்து நம்மை பிதாவினிடத்தில் அழைத்து செல்கிறவர் மட்டுமல்லாமல் அவர் இருக்கிற பரலோக ராஜ்யத்தில் என்றென்றைக்கும் நாம் அவருடன் இருக்கும்படிக்கு நமக்காக ஒரு வாசஸ்தலத்தையும் அவர் ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிறார். பரலோகத்திற்கு நான் எப்படியாவது செல்ல வேண்டும் என்று நீங்கள் எத்தனை முயற்சி எடுத்தாலும் இயேசு கிறிஸ்து அல்லாமல் நீங்கள் உள்ளே செல்ல முடியாது. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்ன இயேசு கிறிஸ்துவை பிடித்துக் கொண்டால் நாம் அவர் மூலமாக பிதாவினிடத்தில் சேரும் ஸ்லாக்கியத்தை பெற முடியும். ஆகவே இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வோம். அப்பொழுது அவர் மூலமாக நாம் பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய தேவனை சேர முடியும். ஆம், நாம் இயேசு கிறிஸ்துவின் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட்டு அவரோடு கூட பரலோகத்திற்கு சென்றோமானால் ஒருவரும் நம்மை தடுக்க முடியாது. God bless you. Have a good day.